நிறைய ஆஃபர் ஐட்டம் இருக்குது.
ஆஃபர் ஐட்டம்.
ஏன்னா லெக் ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறுரூவாயிலேருந்து இருக்குது.
அஞ்சூறுரூவாலேருந்து தராங்க. வந்து அஞ்சூறுரூவா.
பேபின்ற கவுன் வந்து அஞ்சூறுரூவாயிலேருந்து, சின்ன பிள்ளைங்க பாய்ஸுக்குரிய டிஷர்ட் வந்து அஞ்சூறுரூவாயிலேருந்து ஆரம்பமாகுது.
ம் சின்ன பிள்ளைகளுக்கான ஷர்ட்டும் வந்து அஞ்சூறுரூவாலேருந்து ஆரம்பமாகுது.
அஞ்சூறுலேருந்து ஆரம்பமாகுது. பெரியாக்கள் டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் அஞ்சூறுரூவாயிலேருந்து ஆரம்பமாகுது.
ம்
சின்ன பிள்ளைகளுக்கான பார்ட்டி ஃப்ராக் தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருக்குது.
டொப் வந்து ஆயிரம் ரூபாலேருந்து தராங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டொப் வந்து ஆயிரம் ரூபா.
ம்
பெரியாக்கள் ஷர்ட்டும் வந்து அதே மாதிரி ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பமாகுது.
பார்ட்டி ஃப்ராக் வந்து தொள்ளாயிரத்து ஐம்பது அந்த மாதிரி கொடுக்குறோம். இதுக்கு இருக்கிற சைஸ் எல்லாமே தொள்ளாயிரத்து ஐம்பது. எழுநூறுவாய்க்கு இந்த மாதிரி ஸ்கர்ட்டில் ஆஃபர் போட்டிருக்கு.
ஃபுல்லும் இருக்குது, இந்த மாதிரி ஹாஃபும் இருக்குது.
தனி டொப் இருக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கு. இது அஞ்சூறுரூவா.
இது லெக் ஜீன்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு இருக்க ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறு ரூபாய்க்கு தராங்க. ரைட்டு, இது என்ன விலை போகுது தம்பி?
இது அஞ்சூறுரூவாலேருந்து இருக்குது.
இதெல்லாம் இந்த டொப்பெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா.
இது ஆயிரரூவா.
இதில் சைஸ் என்ன மாதிரி இருக்குது தம்பி? இதெல்லாம் சைஸு சின்ன கலர்.
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் வேணால் வரும்.
இதெல்லாம் வந்து எவ்வளோ?
இப்படி எண்ணூறு.
எண்ணூறுரூவா.
பெரிய கலர் டிஷர்ட் ஐட்டங்கள் இது எல்லாமே அஞ்சூறுரூவா, அஞ்சூறுரூவா டிஷர்ட் எல்லாமே அஞ்சூறுரூவா.
ம் இந்த மாதிரி டிஷர்ட்டு. ஆ, இதெல்லாமே அஞ்சூறுரூவா டிஷர்ட்டு. எல்லாம்
இதெல்லாம் ஆயிரம் ரூபா ஆஃபர் மாதிரி போட்டிருக்கேண்ணா.
இந்த மாதிரி ஷர்ட் எல்லாம் வந்து எவ்வளோ போகிறீங்க? ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா ஆஃபர் மாதிரி போட்டிருக்கு.
இந்த ஷர்ட்டெலாம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க.
டிஷர்ட் ஐட்டங்களும் இதுகளும் ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த இதில் ஹேங் பண்ணிக்கிறேன். என்ன சல்வார் ரெண்டாயிரத்தி இருநூறுலேருந்து இருக்கு.
இருநூறு.
என்ன பட்டு saree வந்து ஆயிரத்தி நானூறுரூவா.
ம் பட்டு saree வந்து ஆயிரத்தி நானூறுரூவா. கொட்டன் saree வந்து தொள்ளாயிரம் ரூபாலேருந்து தராங்க.
இந்த மாதிரி கோட் செட் வருது.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரிக்கு மூவாயிரத்தி இருநூறுக்கு இருக்குன்னா அது வந்து குடவட்டு மாதிரிக்கு வந்திருக்கு.
இதுவும் மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ் காண இருக்கு.
டபுள் எக்ஸ்எல் வேணால் இருக்குது.
இந்த மாதிரி
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் பெறும்.
சல்வார் வந்துருது. ஷோலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி பர்பிள் கலரில் வருது. இதுவும் வந்து அந்த சைனிங் மெட்டீரியல் தானே?
சைனிங் மெட்டீரியலில் பாடி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் மாதிரிக்கு வந்து
சைனிங் மெட்டீரியலாக வருது பாருங்க. த்ரெட் ஒர்க் இந்த அந்த கோல்டு கலர்லேயே வந்து ஷோல் வந்து இந்த மாதிரி பட்டு ஷோலில் வருது. ஷோலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் கொடுத்து கொடுத்துருக்காங்க. என்ன ஃப்ளாட்டான குடவடி சல்வார் இந்த மாதிரி நாலு அஞ்சு கலர் கோட்டில் வந்திருக்கேன்.
ம் இந்த மாதிரி டோப் பார்த்தீங்கன்னா மீடியத்துலேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வந்திருக்கு. இது இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அந்த மாதிரி கொடுக்குறோம். ஆஃபர் மாதிரி ஆஃபர்.
ஆ, எல்லாமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா மாதிரி இந்த மாதிரி போகுது இந்த saree.
ம் பட்டு saree பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கோம்.
இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து தொள்ளாயிரம் ரூபா saree. ஏன்னா இப்போ நாங்கள் பார்த்தோம் தொள்ளாயிரம் ரூபா saree.
ஓ ம்
இந்த மாதிரி saree எல்லாமே வந்து சில்க் மெட்டீரியல் டிசைனிங் வந்து விதம் விதமாக டிசைனில் வருது.
சில்க் மெட்டீரியல் இந்த மாதிரி டிசைன்.
வணக்கம்.
வணக்கம்.
ரைட், இன்றைக்கு வந்து நாங்கள் இரவு பொழுதுல வந்து இந்த காணொலி பதிவு செய்கிறோம். நாங்கள் இங்கே நிற்கிறோம்னு சொன்னால் Srirangam Textile என்ன சுண்ணாகத்தில் இருக்கிற Srirangam Textile தைப்பொங்கலை முன்னிட்டு வந்து விசேட விலைக்கழிவெல்லாம் போட்டிருக்கீங்க.
ம் சுண்ணாத்துல இருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சல்வார் சல்வார் நாங்கள் முதல்ல ஒரு ஷார்ட் காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தோம். ஷார்ட் வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சல்வார் ரெண்டாயிரத்தி இருநூறுலேருந்து இருக்கு.
இருநூறு.
என்ன சல்வார்.
ம்
அது மாதிரி பட்டு saree வந்து ஆயிரத்தி நானூறுரூவா.
பட்டு saree வந்து ஆயிரத்தி நானூறுரூவா. கொட்டன் saree வந்து தொள்ளாயிரம் ரூபாலேருந்து தராங்க.
அதே மாதிரி வந்து லெக் ஜீன்ஸ் என்ன லெக் ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறுரூவாயிலேருந்து இருக்குது.
ம் அஞ்சூறுரூவாலேருந்து தராங்க.
அதே மாதிரி வந்து பேபின்ற கவுன் வந்து அஞ்சூறுரூவாயிலேருந்து இருக்கு.
பேபி கவுன் வந்து அஞ்சூறுரூவா. அதே மாதிரி பெரியா கடை கவுன் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. அதே மாதிரி லேடிஸ் டாப் வந்து ஆயிரம் ரூபாலேருந்து தராங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டொப் வந்து ஆயிரம் ரூபா.
ம்
அதே மாதிரி எல்லாம் கேர்ள்ஸுக்கு தான் நினைப்பீங்க, பாய்ஸுக்கு இல்லையான்னு கேட்பீங்க. அதே மாதிரி பாய்ஸுக்கும் இருக்குது.
ம்
பாய்ஸுக்குரிய டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது சின்ன பிள்ளைங்க பாய்ஸுக்குரிய டிஷர்ட் வந்து அஞ்சூறுரூவாயிலேருந்து ஆரம்பமாகுது.
ம் அதே மாதிரி பாய்ஸுக்குரிய சின்ன பிள்ளைகளுக்கான ஷர்ட்டும் வந்து அஞ்சூறுரூவாலேருந்து ஆரம்பமாகுது.
அதே மாதிரி அஞ்சூறுலேருந்து ஆரம்பமாகுது. அதே மாதிரி பெரிய ஆக்கள டிஷர்ட், பெரிய ஆக்கள் டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் அஞ்சூறுரூவாயிலேருந்து ஆரம்பமாகுது.
ம் பெரியாக்கட ஷர்ட் வந்து ஆயிரம் ரூபாலேருந்து ஆரம்பமாகுது.
ம் பெரிய ஆக்கள் ஷர்ட்டும் வந்து அதே மாதிரி ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பமாகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபார்ட்டி ஃப்ராக், ஃபார்ட்டி ஃப்ராக் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருக்குது.
ம் சின்ன பிள்ளைகளுக்கான பார்ட்டி ஃப்ராக்.
சின்ன பிள்ளைகளுக்கான ஃபார்ட்டி ஃப்ராக் தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருக்குது. அதை விட இன்னும் புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் நாங்கள் ம்
ம் இது தைப்பொங்கலுக்கான விலைக்கழிவு. தைப்பொங்கலுக்காக மட்டும் இல்லை, அது முடிஞ்சாலும் ஸ்டாக் இருக்கும் வரையும் எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஆஃபர்.
ஸ்டாக் ஸ்டாக் இருக்கும் வரைக்கும் இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். அது வரைக்கும் இந்த விலை தான் தருவாங்க.
ம்
நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் நிற்கிறோம் வந்து லொக்கேஷன்ஸ் தெரியும் வந்து Srirangam TEXTILE வந்து சுண்ணாத்துல இருக்குது. சுண்ணா சந்திலேருந்து நீங்கள் மெட்ராமடம் போய்க்கல வந்து ஃபுட் சிட்டி இருக்குது.
ம்
ஃபுட் சிட்டிக்கு அருகாமையில் தான் Srirangam TEXTILE இருக்கு. என்ன ரைட், இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போயிட்டு வந்து புத்த புது ஆடைகளாக வந்திருக்க ஆடைகள் என்னென்ன விலையில் போகுது, என்னென்ன கலர் கோட், என்னென்ன டிசைனில் புது டிசைன் வந்திருக்குன்னா பார்க்க போகிறோம்.
ம்
என்ன ரைட், இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போக போகிறோம். என்ன
இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்ட் பேமெண்ட் அவைலபிளாக இருக்குது. சரி, ஆடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
கார்ட் பேமெண்ட் செய்தும். ரைட், இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து அடுக்கி வச்சிருக்கீங்கன்னா புத்த புது கலெக்ஷன், பேக்கிங்கே உடைக்கல.
ம்
ரைட், இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக வந்து கோட் செட் பார்க்க போகிறோம். என்ன இந்த மாதிரி கோட் செட் வருது.
ம்
புது மாடல்ல எல்லாம் வந்து பேக்கிங்லேயே இருக்குது, உடைக்காது. இதில் வந்து இப்போ மூன்று விலையில இருக்கு. என்ன என்னென்ன விலையில வந்துருக்கு இதில் இருக்குதுலாம்?
ஆமாண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரிக்கு.
ம் இந்த மாதிரி மாடல் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுக்கு. என்ன ரெண்டாயிரத்துக்கு இதே மாதிரி தான் கலர் வருது.
அஞ்சூறு. ஓ, இதில் வேறு கலர்ஸ் வருமண்ணா. ம் ஓ, கலர் கோட் வரும்.
ஒரு கலர்ஸ் சைஸ் என்ன மாதிரி வருது இதில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறில்
இதில் மீடியத்திலேருந்து டபுள் எக்ஸ்எல்கான வரும். ம்
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு இந்த மாதிரி கோட் செட் வரும். இப்படி தான் வருது.
பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ்
எனக்கு பொறுத்தவரை பேண்ட் ஒன்று வருது, ஃபுல்லாக வருது. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா செட் நாங்கள் பார்க்குறோம். அதில் வந்து வேறு வேறு கலர் கோட் இருக்கு. என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் dark colour chart, light colour chart நாங்கள் முதல்ல பார்த்த மாதிரியே வந்து கலர் செட் இருக்குது.
கலர் கோடு இருக்குது. மூவாயிரத்தி இருநூறுக்கு இருக்குண்ணா. அது வந்து குடவட்டு மாதிரி வந்திருக்கு.
இது வந்து மூவாயிரத்தி இருநூறு வருது. இது வந்து குடவட்டில் வருது.
ஓ, இது குடவட்டு டைப் மாதிரி வரும்.
குடவட்டு டைப்பில் வந்து வருது. இந்த மாதிரி இது வந்து நல்லா இருக்கே. துணியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு கலர் பொயிலிங் வருது. என்ன இது வந்து என்னென்ன சைஸில் இருக்குது தம்பி?
இதுவும் அதே மாதிரி சைஸ் வரும். மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் வேணால் வரும்.
இதில் வந்து சைட் பாக்கெட் வருது. ஒரு சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் பாக்கெட் வருது.
ஓ, பாக்கெட் வரும்.
பேண்ட்டும் அதே கலர்
பேண்ட் பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி பிளாஷோ பேண்ட் மாதிரி வரும்.
இந்த மாதிரி பிளாஸ்டோ பேண்ட் மாதிரி வருது.
ம் இதில் என்ன அஞ்சு கலர்ஸ் போட்டுக்கிட்டே வரும்.
இதில் எத்தனை கலர் கோட்டு கிட்ட வருது கிட்டத்தட்ட? இதில் வந்து என்ன சைஸ் இருக்குன்னு சொன்னீங்க தம்பி? இது வந்து
மீடியத்தில் இருந்து டபுள் எக்ஸ்எல்கான இருக்குது.
இதுவும் மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல்கான இருக்குது. இந்த மாதிரி மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல்கான வருது.
ம் டபுள் எக்ஸ்எல்.
நாங்கள் இந்த மாதிரி சும்மா சாம்பிளுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம்.
ம்
இதுலேயும் வந்து நிறைய கலர் செட் இருக்குது. இந்த மாதிரி விதமான கலர் செட் இருக்குது. இதெல்லாம் வந்து மூவாயிரத்தி இருநூறு.
ஜீன்ஸ் வரும்.
என்ன மூவாயிரத்தி இருநூறுல இருக்கிற கோட் செட் பார்த்தோம்.
மூவாயிரத்தி இருநூறு.
அடுத்தது வந்து இருக்கிற இதில் இருக்க விலையில இருக்கிற இந்த கோட் செட் எல்லாமே
மூவாயிரத்தி எழுநூறுவா கொடுக்குறோம் ஆஃபர் மாதிரிக்கு.
இதில் இருக்கிறதெல்லாம் மூவாயிரத்தி எழுநூறு. என்ன ம் என்னென்ன விதம் மாதிரி இருக்குது இந்த கோட் செட் வந்து வந்து
மூவாயிரத்தி எழுநூறு. இதில் என்ன சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்டு வந்திருக்கு. ஒரு ஒரு மாடலை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் இது வந்து ஃபுல்லாக வருது. இந்த படத்தில் இருக்க மாதிரி இந்த கோட் செட் வந்து ஃபுல்லாக வரும்.
ஃபுல்லாக
என்ன ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் என்ன கொடுத்து ம் இந்த பாருங்க, இதில் வந்து இப்படி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இது நல்ல மெட்டீரியல் சைனிங்காக இருக்குது. பேண்ட் வந்து பிளெயினாக வருது.
பேண்ட் பேண்ட் பார்த்தீங்கன்னா கீழே பிளாசோ மாதிரி வரும்.
ஓ, பிளாசோ மாடலில் இந்த மாதிரி பிளெயினாக வருது. நல்லா இருக்குது. இது வந்து மூவாயிரத்தி எழுநூறு. சைஸ் என்ன மாதிரி வருது இதில் வந்து?
எழுநூறுவா கொடுக்குறோம். மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரும். இதில் டபுள் எக்ஸ்எல் வரும்.
மீடியத்தில் டபுள் எக்ஸ்எல்.
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரும்.
இது பாருங்க, இதில் வந்து எல்லாமே நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டையில் இதில் பிளாக் கலரில் இருக்குது, அதே மாதிரி க்ரீனில் இருக்குது, இந்த மரூனில் இருக்குது, இந்த இப்படி விதம் விதமான கலரில் வந்து இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டினா காணொலி லெந்தாக போயிடும். அதால் இப்படியே காட்டிக்கொள்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கு. இது வந்து மெட்டீரியல் வித்தியாசம். பொடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க். என்ன இந்த சீக்வன்ஸ் ஒர்க்கும் இருக்குது, த்ரெட் ஒர்க் இருக்குது. பேண்ட் வந்து பிளாசோ மாடலில் இந்த மாதிரி பிளெயினாக வருது.
இந்த பிளாசோ மாடலுக்கு வரும்.
என்ன இதுலேயும் வந்து என்ன மாதிரி சைஸில் இருக்குது தம்பி?
இதில் கலர் செட்டும் வருமானா சைஸும் மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் இருக்குது.
ம் ஆ சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது இதுலேயுமே.
இந்த இருக்குது.
இது நல்லா இருக்குது. நாங்கள் முதல் பார்த்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்புக்கு வரும்.
இதில் வந்து ஷார்ட் டைப்பில் வருதா? நான் முதல் முதல் ஃபுல் பார்த்த மாதிரி ஷார்ட்லேயே இருக்கா?
ஷோர்ட்டாக ஷோர்ட்டுன்னா இந்த மாதிரி மாடலுக்கு வரும்.
இதில்
அதே மாடலுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஷோர்ட்டாக வரும்.
சேம் மாடலில் ஷா இது வந்து ஷார்ட்டாக வருது.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேண்ட்லேயும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்காங்க. இந்த பேண்ட்லேயும் வந்து இப்படி ஒர்க் பண்ணிக்காங்க. இது வந்து ஷார்ட்டாக வருது. ஷார்ட்லேயும் வந்து என்ன சைஸ்லேருந்து இருக்குது?
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும். கலர் செட்டு இருக்குது. இந்த மாதிரி ப்ளூ மாதிரி இருக்குது.
இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி க்ரீன் கலர் இருக்குது.
இது பீகோ கிரீன் மாதிரி இருக்குது.
இது விலை என்ன விலை போகுது? இது வந்து
மூவாயிரத்தி எழுநூறுக்கு ஆஃபர் மாதிரி போட்டிருக்கு.
மூவாயிரத்தி எழுநூறு அதே விலை தானே.
மூவாயிரத்தி எழுநூறு. இந்த
இது வந்து வீநெக்கில் வருது தானே?
ம் வீநெக் மாதிரி இருக்கு.
இது பாருங்க, இந்த புது மாடல் வந்து நல்லா வீநெக்கில் வந்து இது ஃபுல்லாக பொடி ஃபுல்லாக அப்படி த்ரெட் ஒர்க் சைட் ஓப்பன் நல்லா செஞ்சுருக்காங்க. இது இதெல்லாம் வந்து இப்போ புது கலெக்ஷன்.
பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாசோ மாதிரி வரும்.
இதுலேயும் வந்து பேண்ட் வந்து பிளெயினாக வருது. ம்
கலர் செட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் மாதிரி இருக்குது.
நிறைய வந்துருக்கு.
இந்த மாதிரி பீகோ இப்படி லைட் பர்பிள் மாதிரி இருக்குது.
ம் மரூனில் இருக்குது, பர்பிளில் இருக்குது. அதே மாதிரி இதில் இருக்கிறதும் அது என்ன கலர் செட்டா?
ஓ அதே மாடலில் எட்டு பத்து கலர்ஸு கிட்ட வரும்.
பத்து கலரில் வருது கோட் செட்.
ம் பத்து கலர்.
நாங்கள் சாம்பிள் கொண்ட வந்து ஓப்பன் பண்ணி காட்டினோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சல்வார் வந்துருக்கு. த்ரீ பீஸ் சல்வார் செட் வந்திருக்கு. விதம் விதமான டிசைனில் விதம் விதமான கலர் கோட்டில் வந்து மெட்டீரியலும் விதம் விதமான சல்வார் வந்திருக்கு. இதில் இருக்கிறது இதில் சைட் ஓப்பனில் வந்து கூட வட்டிலே வந்திருக்கு.
சைட் ஓப்பன்லேயும் வந்துருக்கு, கூட ஓட்டுலேயும் வந்துருக்கு. கூட ஓட்டுலேயும் வந்துருக்கு.
இதில் வந்து விதம் விதமாக சல்வார் வந்திருக்கு.
ஒயிட்டெல்லாம் கூட கேட்டு வருவாங்க. ஒயிட்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனுக்கு இருக்குது.
பாருங்க, இந்த மாதிரி த்ரீ பீஸ் சல்வார் செட்டு ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் செஞ்சு இந்த மாதிரி ஒயிட்டில் ஷோலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி பர்பிள் கலரில் வருது. இப்படி வர சல்வார். இதுலேயும் வந்து என்னென்ன சைஸில் இருக்கு இது இருக்குது தம்பி?
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரும். டபுள் எக்ஸ்எல் வரும்.
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் காண இருக்கு.
அதே டைப்புக்கு இந்த ஓ இந்த கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும்.
இந்த த்ரெட் ஒர்க் தான் டிசைன் வித்தியாசம். ம் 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 அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற மாதிரி சல்வார்.
ஒயிட்டுக்கு
இது வந்து சைனிங் மெட்டீரியல்.
ஷைனிங் மெட்டீரியல் டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்கு. சோல் வந்து நெட்டில் போட்டிருக்காங்க.
ம் இதை பாருங்க, இந்த மாதிரி வந்திருக்கு சல்வார் வந்து. ஷோல் வந்து நெட்டில் வந்திருக்கு.
ம் சோல் பார்த்தீங்கன்னா இந்த நெட்டுக்கு வரும்.
ம் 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 ஆ பேண்ட் வந்து இந்த மாதிரி வருது, இந்த பிளாசோ டைப்பில் வருது.
டைப்புக்கு வரும். கீழே பிளாசோ மாதிரி இருக்குது.
இதுதான் சைனிங் மெட்டீரியல் நல்லா இருக்குது. அயன் பண்ண தேவையில்லை. இதுலேயும் சைஸ் என்ன மாதிரி வருது தம்பி?
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரும். அண்ணா இது டபுள் எக்ஸ்எல் வரும்.
மீடியத்தில் டபுள் எக்ஸ்எல் காண. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்க மாடல்.
இந்த ஒரு மாடலில் வந்துருக்கு.
இது வந்து சைட் ஓப்பனாக இந்த மாதிரி.
கூட ஒட்டு டைப்பில் வந்துருக்கு.
இது வந்து கூட வருது.
சோல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கில் வருதுண்ணா டிஃப்ரெண்ட்டாக.
ஆ இந்த மாதிரி வருது. இதுவும் சைனிங் மெட்டீரியல் தானே.
இந்த மாதிரி ம்
ஃபங்க்ஷனில் கொடுக்குறதுக்கு நல்ல சல்வார் இது வந்து என்ன? நம்ம ஷோல் எல்லாமே சேம் கலரில் வருது என்ன?
ரிச் லுக்காக இருக்குது. ம் ரன்னிங்காக வரும்.
ம் எல்லாமே சேம் கலரில். இதுலேயுமே என்ன சைஸ்லேருந்து கூட ஒரு சல்வார் மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் ஆன இருக்குது.
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் ஆன இருக்குது. டபுள் எக்ஸ்எல் ஆன இருக்குது.
கலர்கள் எல்லாம் வந்து
இதில் ரெண்டு கலர்ஸ் வந்து இந்த பர்பிளும் அந்த மாதிரி இதுவும் வரும்.
அந்த மாதிரி கலர்லாம் வந்தது.
அந்த மாடலில் இந்த மாடலில் இதுவும் இது சைட் ஓப்பனில் வீநெக் மாதிரி வந்துருக்கு டிசைன்.
அடுத்தது இதில் இருக்க சல்வார் we neck. ம் இது நல்லா இருக்குது. சைனிங் மெட்டீரியல் இங்கே பாருங்கள். வி நெக்கில் வந்து பாடி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் போட்டு பேண்ட்டும் வந்து சேம் கலர், ஷோலும் அதே கலர், அதே சேம் கலரில் ஷோலில் ஒர்க் பண்ணிக்கான்.
இந்த மாதிரி ஜீன்ஸ் வரும். ஷோல் வந்து இந்த மாதிரி இருக்குது.
ம் த்ரெட் ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் போட்டு ஷோலும் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது. இதுலேயே மாதிரி என்ன கலரில் வருது தம்பி?
இதில் இந்த ப்ளூ மற்றது பர்பிள் மாதிரி வரும்.
பீகாக் ப்ளூலையும் இந்த மாதிரி பர்பிள்லையும் வருது.
ஓ அது இந்த மாதிரி பொடி ஃபுல்லாக இன்னொரு ஒர்க்கில் வந்துருக்கு.
அடுத்தது வந்து
ஃபுல்லாக ஒர்க் மாதிரி வரும்.
இதுவும் வந்து அந்த சைனிங் மெட்டீரியல் தானே,
சைனிங் மெட்டீரியலில் பொடி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் மாதிரி வந்து
நல்லா இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேண்ட் வந்து இந்த மாதிரி வருது.
சோல் பார்த்து த்ரெட் ஒர்க் மாதிரி.
ஷோலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வருது. என்ன டைப்பில் வருது ஷோலும்.
இதுலேயும் இந்த மாதிரி பர்பிள் கலர்.
சைஸ் என்ன மாதிரி இருக்குது இதில் வந்து?
இதுலேயும் மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் ஆன வரும் தான். இல்லை டபுள் எக்ஸ்எல்.
மீடியத்தில் டபுள் எக்ஸ் பர்பிள், இந்த லைட் பிங்க், இந்த மாதிரி க்ரீனில் இருக்குது.
இது பர்பிள் இந்த லைட் பிங்கில் வந்துருக்கு.
இது இதுவும் வந்து மெட்டீரியல் நல்லா இருக்கு. சைனிங் மெட்டீரியலாக வருது பாருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி த்ரெட் ஒர்க், நெக்குகளை இந்த மாதிரி பேர்ல் வச்சு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இதுவும் சைனிங் மெட்டீரியல் ஃபுல்லாக
பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போர்டர் வச்ச மாதிரிக்கு வரும்.
போர்டர்லேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஷோலும் இந்த மாதிரி ஒர்க் வச்ச மாதிரிக்கு வரும்.
ஷோலும் சேம் கலர்லேயே வருது. என்ன ஃபுல்லாக ஒர்க் பண்ணி நல்லா இருக்குது. இதுலேயும் வந்து இதுலேயும் எத்தனை கலர் கோட் இருக்கு? என்னென்ன மாதிரி வருது தம்பி?
இதில் இந்த மாதிரி கலர் செட் வரும். எல்லோ லைட் பிங்க் மாதிரிக்கு வரும்.
இந்த பிங்கும் இந்த மாதிரி ஜெலோவும் வருது.
எல்லோ எல்லோவும் வரும் மாதிரி.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரெட் ஒர்க்கில் இந்த மாதிரி கொடி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க்கும் இருக்கும். பேண்ட் வந்து பிளாசோ மாடலில் வருது.
பேண்ட் பார்த்தீங்கன்னா போர்டர் வச்ச மாதிரி இருக்குது.
இது வந்து சைனிங் மெட்டீரியல் வருது.
ஷோல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் வச்ச மாதிரி வரும்.
ஷோலும் வந்து இந்த மாதிரி வருது. நல்லா இருக்கு. இதுலேயுமே என்ன சைஸில் இருக்குது தம்பி?
இதில் என்னாச்சு மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல்லான வரும்.
ம்
இதில் இந்த மாதிரி ப்ளூ கலர் மாதிரி இருக்குது. இப்படி பர்பிளில் வந்துருக்கு. ம்
இப்போ நாங்கள் பார்த்த சல்வார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி மூன்று கலர் கோட்டில் வருது. என்ன அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இதுவும் வந்து சைனிங் மெட்டீரியல்.
ம்
ஓ நல்லா இருக்குது. இதுவும் வந்து இந்த இந்த மாதிரி சேம் கலர்லாம் பேண்ட் ஷோல் எல்லாமே வரும். சைட் ஓப்பன் இந்த மாதிரி நல்லா இருக்கு. என்ன பொடி ஃபுல்லாக வந்து இந்த சின்ன சின்ன இந்த ஒர்க் ஒன்று கொடுத்து இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்தோம். பேண்ட் வந்து இந்த மாதிரி பேண்ட் வருது.
பேண்ட் இது ஷோல் பார்த்தீங்கன்னா பட்டு ஷோல் மாதிரி அடிச்சிருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக.
ஓ ஷோல் வந்து பட்டு ஷோல் மாதிரி வருது.
பட்டு ஷோல்
நல்லா இருக்குது. த்ரெட் ஒர்க் இந்த அந்த கோல்டு கலர்லேயே வந்து ஷோல் வந்து இந்த மாதிரி பட்டு ஷோலில் வருது.
பட்டு
நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருது. இதெல்லாம் வந்து என்ன சைஸ் இதில் இருக்குது?
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் தானே இருக்குது.
இதுலேயும் வந்து வேறு வேறு கலரில் எடுத்துக்கொள்ளலாம்.
கலர் கோடு இருக்கு. எல்லோ
நாங்கள் இப்போ பார்த்த கலர் கோட் தான் இந்த மாதிரி ஜெலோவும் இப்படி பர்பிளும் வந்திருக்கு. இதில் இருக்கிறது. ரைட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து சைனிங் மெட்டீரியல் வருது. சைட் ஓப்பனில் சைனிங் மெட்டீரியல் வருது. இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்த சல்வார்.
ஷோல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முடலுக்கு இருக்குது.
இதுவும் வந்து ஷோலும் வந்து இந்த மாதிரி என்ன ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் கொடுத்த மாதிரி மாடலில் வருது. பேண்ட் வந்து சேம் கலர்.
பேண்ட் பார்த்தீங்கன்னா
பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேம் இந்த சேம் கலர்லேயே வந்து சைனிங் மெட்டீரியல் இது வருது. நல்ல ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடிய மாதிரி. இதில் வந்து கலர் கோட் எத்தனை கலர் கோட் கிட்டத்தட்ட வருது?
இதில் கலர் இந்த மாதிரி ப்ளூவில் இருக்குது. இந்த மாதிரி க்ரீன் அப்படி வந்துருக்கு. வேறு கலர்ஸும் வந்துருக்க சான்ஸ் இருக்குது.
ஆ க்ரீன்லேயும் இருக்குது.
பார்க்கல வடிவாக பார்ப்போம்.
பார்க்கக்கூடிய இருக்கும்.
ம்
ரைட் ரைட் ஓகே. இப்போ நாங்கள் அங்கே பார்த்த சல்வாரோட இதில் இருக்கிறதெல்லாம் சல்வார் எல்லாம்
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்ததை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரிச் லுக்கில் வரும் இங்கால இருக்கிறது.
இங்கே எல்லாம் கிராண்டான சல்வார்.
இதில் சைட் ஓப்பன்லேயும் இருக்குது, குடவட்டு டைப்லேயும் இருக்குது.
ம் ம் இந்த பாருங்க, இதில் வந்து எல்லாமே இந்த சைனிங் மெட்டீரியல்லாம் கூட இதில் இருக்குது.
கிராண்டான சொல்ல
இந்த இதில் இருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சைனிங் மெட்டீரியலில் வர சல்வார் எல்லாம் கூட.
நீங்களே பேண்ட்டுக்கு இந்த மாதிரி அகல போர்டரில் வருது. ஷோலும் வந்து ஃபுல் ஒர்க்கில் போட்டிருக்காங்க.
ம் ஷோலும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் கொடுத்து கொடுத்துருக்காங்க. என்ன சைனிங் மெட்டீரியலில் வருது.
ம்
இதுலேயும் எத்தனை கலர் கோட்டை வருது கிட்டத்தட்ட?
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்பிள்லேயும் அந்த ப்ளூலேயும் தான் இதில் வந்துருக்கு.
ஆ ரெண்டு கலரில் இருக்கு. என்ன
ரெண்டு கலரில் வந்து இதுவும் சைட் ஓப்பனில் பெரிய பீஸ் மாதிரி வரும்.
இது வந்து நெக்கு லைன் த்ரெட் ஒர்க் இந்த கையிலே இந்த இப்படி ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பாடி ஃபுல்லாக ப்ளெயினாக தான் இருக்குது.
பேண்ட் பார்த்தீங்கன்னா கீழே ஃப்ளாஷோ மாதிரி வரும்.
பேண்ட் சேம் கலர் ப்ளெயினாக வந்திருக்கு. என்ன இந்த மாதிரி
ஷோல் வந்து ஃபுல் ஒர்க்கில் அடிச்சிருக்காங்க இதுக்கு.
ஷோல் வந்து இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் ஃபுல் ஒர்க்கில் வருது. Right right. இதில் வந்து அடுத்த சல்வார் பார்த்தோம்.
இதில் கலர் செட் பார்த்தீங்கன்னா பிளாக்கில் இருக்குது, இந்த மாதிரி ப்ளூ டார்க் க்ரீன் மாதிரி இருக்குது.
இந்த கலர் கோட்டில் சைஸ் என்ன மாதிரி வருது?
இது சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் தானே இருக்குது.
நாங்கள் இப்போ பார்த்ததில் வந்து இதில் இருக்க சல்வார்லாம் வந்து
இதெல்லாம் குடவட்டு சல்வார். குடவட்டு சல்வாரில் இந்த மாதிரி பட்டு டைப்பில் டிசைன் ஒன்று வந்துருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி கூடப்பட்டு சல்வார், ஃப்ளாட்டான கூடப்பட்டு சல்வார் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஃப்ளாட்டாக வரும்.
இது வந்து பட்டு டைப்பில் வருது. என்ன ஷோலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பீகாக் ப்ளூவில் இந்த மாதிரி வருது.
ம் ஷைனிங்
என்ன இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்து வருது. இதில் வந்து நாங்கள் பார்த்த கலர் செட்டின் கலர் கோடை என்ன இந்த த்ரெட் ஒர்க்கில் இதெல்லாம் கலர் மாறுது.
கலர் சைட். ம் ம் உங்களுக்கு மாறும்.
ம் இதெல்லாம் வந்து கிராண்டான சல்வார். அடுத்தது என்ன இதில் இருக்குது வந்து உங்கள்கிட்ட? இதில்
மற்றது சைட் ஓமில் அந்த சைனிங் மெட்டீரியல் பார்த்த மாதிரி குடவட்டுலேயும் வந்திருக்கு. இதுவும் ஃபுல்லாக ஒர்க்கில் இருக்குது.
இதுலேயும் வந்து ஷோல் வருது என்ன இந்த மாதிரி.
ஓ இதுக்கும் ஷோல்
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ம் த்ரெட் ஒர்க் கொடுத்த ஷோல் ஒன்று வருது பாருங்க.
ஷோல் வந்து ஃபுல்லாக ஒர்க்கில் வரும்.
இதில் கிராண்டான ஷோல் உண்டு.
இதில் இந்த மாதிரி ப்ளூலேயும் இருக்குது, இந்த மாதிரி பர்பிள் கலர் மாதிரி இருக்குது.
ஆ சேம் கலரில் இந்த மாதிரி ப்ளூலேயும் பர்பிள்லேயும் வருது.
பர்பிள்
என்ன இது வந்து சைனிங் மெட்டீரியல் வருது. இந்த இது
ஷைனிங் மெட்டீரியல். அது இந்த மாதிரி ஃப்ராக் டைப் ஒன்று வந்திருக்குன்னா இது ஸ்டோன் வச்ச மாதிரி டிஃப்ரெண்டாக வந்திருக்கு.
ஆ ஆ ஃபுல்லாக ஸ்டோன் என்ன ஸ்டோன் ஒர்க்கில் வருது.
ம் இந்த மாதிரி மாடலுக்கு ஒரு
வாவ் நல்லா இருக்குது. ஸ்டோன் ஒர்க் வச்சு பார்ட்டி வேருக்கு நல்ல இது என்ன சல்வார் வந்து இந்த மாதிரி கிராண்டான சல்வார்.
நைட் ஃபங்க்ஷனுகள் அப்படின்னா நீட்டாக இருக்கும்.
ம் நல்லா இருக்குது. அது மாதிரி இதில் ஷோலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் த்ரெட் ஒர்க்கில் வருது.
லைட்டுக்கு ஃபுல் ஒர்க்கில் ம்
பேண்ட் இருக்காது இதுக்கு.
இதுக்கு பேண்ட் வராது.
ம் இந்த மாதிரி சல்வார். இதில் வந்து என்ன சைஸ்லேருந்து இருக்குது?
இதுலேயும் கலர் செட் இருக்குது. இது இதில் பார்த்தீங்கன்னா மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல்லானே இருக்குது. கலர் கோட் வந்து இன்னும் ஒரு ப்ளூவில் இருக்குது, இன்னொரு பிங்கில் வரும்.
கலர் கோட் வந்து Right right. அடுத்த இதில் இருக்க சல்வார்
இது பட்டு டைப் மாதிரிக்கு வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை ஃப்ளாட்டான கூட வட்டு. இது வந்து பட்டு டைப் நம்ம முதல்ல நாங்கள் பார்த்த மாதிரி பட்டு டைப்பில் வருது.
இந்த மாதிரி டைப். ம் ஒர்க் பார்த்தீங்கன்னா சின்னதாக
இந்த மாதிரி சல்வார் வந்து ஷோல் வந்து
பட்டு ஷோலில் த்ரீ டி டிசைன் மாதிரிக்கு வரும்.
இந்த மாதிரி டிசைன் ஒர்க் பிரிண்ட் ஒர்க்கில் வருது.
இந்த மாதிரி டிசைன் வரும்.
ரைட். அடுத்தது வந்து கடைசியாக நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த மாதிரி சல்வார். என்ன ம்
இதுவும் குடவட்டு சல்வார் மாதிரிக்கு வந்துருக்கு.
ஆ இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக ஒர்க் வருது. ஷோல் வந்து இந்த மாதிரி பட்டு ஷோல் அப்படி வருது.
ஷோல் பார்த்தீங்கன்னா பட்டு ஷோலில் இந்த த்ரெட் ஒர்க் செஞ்ச மாதிரி இருக்குது.
ம் இதில் எத்தனை கலர் கோட்டில் வருது தம்பி? கிட்டத்தட்ட
இதில் என்ன மூன்று நாலு கலர்ஸ் கிட்ட வந்திருக்கு.
மூணு நாலு கலர் கோட்டில். சைஸ் வந்து
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் தானே இருக்குது.
இந்த மாதிரி நாலு அஞ்சு கலர் கோட்டில் வந்திருக்கேன் இந்த சல்வார்லாம்.
ம்
இப்போ நாங்கள் இதில் வந்து விதம் விதமான சல்வார், அதுவும் வந்து சைட் ஓப்பன், மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடப்பட்ட சல்வார், கிராண்டான சல்வார் எல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து இந்த மாதிரி நிறைய ஆஃபர் ஐட்டம் இருக்கு.
ஆஃபர் ஐட்டம்.
என்ன இதில் என்னென்ன உடுப்பு இருக்குது, என்னென்ன விலையில் போகுது, என்னென்ன உடுப்பு?
ம் இதில் பார்த்தீங்கன்னா சின்ன ஆக்கள்கிட்ட ஃபார்ட்டி ஃப்ராக் வந்து தொள்ளாயிரத்து ஐம்பது அந்த மாதிரி கொடுக்குறோம். இந்த மாதிரி டிசைன் இருக்குது.
ஆ இதெல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இதெல்லாம் தொள்ளாயிரத்து ஐம்பது.
ம் ம் ம்
இதுலேயே கலர் வேறு டிசைன் இருக்குது.
இந்த இதுக்குள்ள இருக்க எல்லாமே தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இதுக்கு இருக்கிற எல்லாம் தொள்ளாயிரத்து ஐம்பது.
என்ன சைஸாக இருந்தாலும்
இதுக்கு இருக்கிற சைஸ் எல்லாமே தொள்ளாயிரத்து ஐம்பது தான் என்னாச்சு, தொள்ளாயிரத்து ஐம்பது.
இதுக்கு இருக்க சைஸ் எல்லாமே தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த மாதிரி பார்ட்டி ஃப்ராக் எல்லாம் விதம் விதமான பார்ட்டி ஃப்ராக் இருக்குது.
ம்
வந்து எடுத்துக்கொள்ளுங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க.
இதுக்கே ஃபார்ட்டி ஃப்ராக் தான் இருக்குது. இதுகளும் தொள்ளாயிரத்து ஐம்பது தான்.
இதுவும் தொள்ளாயிரத்தி ஐம்பது தான். அது அந்த அதே தான் சேம் அதே தான் இருக்கேன்.
இந்த மாதிரி டிசைனுக்கு நம்ம சாம்பிளுக்கு ரெண்டு மூணு எடுத்து காட்டுறோம்.
இது எப்படியான ஃபார்ட்டி ஃப்ராக் எல்லாமே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ரெண்டு இந்த மாதிரி இதுக்குள்ள இருக்க ரெண்டு பாக்ஸுக்குள்ள இருக்க தொள்ளா தொள்ளாயிரத்தி ஐம்பது. இங்கே இருக்கலாம் ஸ்கர்ட்டா?
ஸ்கர்ட் ஸ்கர்ட் இதுவெல்லாம் ஆஃபர் போட்டிருக்கேன்னாச்சு.
ஸ்கர்ட் என்ன விலை போகுது வந்து? ம் ஃபுல்லும் இருக்குது, இந்த மாதிரி ஹாஃபும் இருக்கு.
எழுநூறுவாய்க்கு இந்த மாதிரி ஸ்கர்ட்டில் ஆஃபர் போட்டிருக்கு.
என்ன ரைட் ரைட் ரைட்.
ஃபுல்லாகவும் இருக்குது, ஹாஃபாகவும் இருக்குது.
ஸ்கர்ட் வந்து எவ்வளோ போகுது?
எழுநூறு.
எழுநூறுவாய்க்கா? ரைட். இந்த பாருங்க ஸ்கர்ட் இதில் இருக்க சைஸ் எந்த சைஸ்னாலும் சின்ன சைஸ் பெரிய சைஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுநூறுவா.
எந்த சைஸ் வேணாலும் எழுநூறு. இந்த மாதிரி ஸ்கர்ட்டெல்லாம் எழுநூறு.
இந்த உங்கள்கிட்ட இந்த பாருங்க பெரிய பெரிய சைஸ் ஸ்கர்ட் நல்லா இருக்குது இதெல்லாமே.
ம் எழுநூறு.
ம் ம் இதெல்லாம் வந்து எழுநூறுவாய்க்கு ஸ்கர்ட் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாமே
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி டொப் இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கு.
எவ்வளோ? இது ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம்.
ஆ ரைட் ரைட். நாங்கள் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு சொன்ன டொப்ஸ் எல்லாம் இதுதானே.
இந்த மாதிரி
இதில் வந்து இருக்கிறது எல்லாமே ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம்.
சைஸ் என்ன வேறு இருக்குது தம்பி? இதில் வந்து
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் தானே இருக்குண்ணா.
இதுக்கு வந்து டொப்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா.
ஆயிரம் டபுள் எக்ஸ்எல் தானே இருக்குது.
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இதுக்குள்ள இருக்க எல்லாமே வந்து ஆ அதே மாதிரி டொப் தான்.
இதுக்கு இருக்கிற டொப் தான். இதுவும் ஆயிரம் ரூபா அதே ப்ரைஸ்.
ஆ அதே விலையே தான் போகுது என்ன? ஆ இந்த மாதிரி இதுவும் வந்து ஆயிரம் ரூபா என்ன?
இதுவும் ஆயிரம். இந்த மாதிரி டாப் ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கோம்.
ம் இதுவும் வந்து ஆயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி டொப் எல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. இங்கே இருக்கலாம் லெக்கின்ஸ்.
Leg jeans leg jeans பார்த்தீங்கன்னா சின்ன ஆக்களுக்கும் இருக்குது, பெரிய ஆக்களுக்கும் இருக்குது.
இதுதான் சின்ன பிள்ளைகளுக்கா பெரிய ஆளுக்கா? பெரிய ஆளுக்கு ரெண்டு சைஸும் இருக்குது.
ரெண்டு சைஸும் இருக்குது. இது அஞ்சூறுரூவா.
இது லெக்கின்ஸ் எல்லாம் வந்து இருக்கிற லெக்கின்ஸ் எல்லாம் வந்து அஞ்சூறுரூவாய் போட்டிருக்காங்க.
அஞ்சூறுரூவாய்க்கு
பாருங்க, இந்த பாருங்க விதம் விதமான லெக்கின்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
ஒயிட்லேயும் எல்லா கலர்லேயும் இருக்கு. என்ன லெக்கின்ஸ் தான் இருக்கும். ஒயிட்லேயே இருக்குது, கலரில் இருக்குது, விதம் விதமான கலரில் இருக்குது.
நிறைய கலர்ஸில் இருக்குது.
என்ன இந்த மாதிரி விதம் விதமான கலரில் இருக்குது லெக்கின்ஸ்.
இந்த மாதிரி கலர் செட் வரும்.
இதெல்லாமே வந்து அஞ்சூறுரூவாய்க்கு வந்து போட்டிருக்காங்க இந்த லெக்கின்ஸ் எல்லாமே.
அஞ்சூறு.
அடுத்த இந்தியாவில் இருக்கிற எல்லாம் வந்து இது வந்து ப்ளவுஸ் ஐட்டம்.
ப்ளவுஸ்.
இதில் வந்து என்ன சைஸ் இதில் இருக்குது தம்பி?
ம் இதில் பார்த்தீங்கன்னா மீடியம், லார்ஜ், எக்ஸல் அந்த மாதிரி சைஸுக்கு இருக்குது.
இதெல்லாம் வந்து ஆ ரைட் ரைட் ரைட்.
இந்த மாதிரி
இது ப்ளவுஸ் வந்து மீடியம், அதாவது சின்ன பிள்ளைகள் கூட இருக்குது போல் கிடக்குது.
சின்ன ஆக்களும் இருக்குது, பெரிய ஆக்களும் இருக்குது.
என்ன பெரிய ஆக்களும் இருக்குது. ஓகே, இதில் கூடுதலாக எல்லாம் வந்து மீடியம் தான், மீடியம் சைஸ் லார்ஜ் அந்த மாதிரி சைஸில் வந்து ப்ளவுஸ்.
மீடியத்துலேருந்து லார்ஜ் எக்ஸல் தானே இருக்குது. ம்
இந்தியாவில் இதில் வந்து இருக்குது எல்லாமே.
இதுவும் ப்ளவுஸ் தான்.
இது வந்து என்ன விலை போகுது தம்பி?
இது வந்து அஞ்சூறுரூவா கொடுக்குறோம்.
ஆ இதில் இருக்கிறது இதுக்கு பாக்ஸுக்கு இதில் இருக்கிறது எல்லாமே அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா. இந்த மாதிரி ப்ளவுஸ் ஐட்டம் ஃபுல்லாக அஞ்சூறுரூவா கொடுக்குறோம்.
இதுக்கு இருக்க ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறுரூவாய்க்கு தராங்களா. இந்த இதுக்குள்ள இருக்குது விதம் விதமாக இருக்குது. வந்து வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் சாம்பிளுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி காட்டிக்கொள்கிறோம்.
காட்டி இருக்குது.
இதெல்லாம் வந்து அஞ்சூறுரூவாய்க்கு தராங்களாம்.
ம் இது வந்து சின்ன ஆக்கள்கிட்ட கவுன் மாதிரி வரும் அண்ணாச்சி.
அடுத்து இந்தியாவில் இருக்கிறதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி. ரைட்டு. இது என்ன விலை போகுது தம்பி?
இது அஞ்சூறுரூவாலேருந்து இருக்குது.
இதெல்லாம்
அஞ்சூறு.
அஞ்சூறுரூவாயிலேருந்து இருக்குது.
ம் அஞ்சூறுரூவா.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அஞ்சூறுரூவா என்ன விதம் விதமான கவுன் இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் சாம்பிளுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம்.
இதில் வந்து இப்போ நாங்கள் இருக்கிறதெல்லாம் ஆஃபரில் போகிற ஐட்டம் இதில் போட்டிருக்கோம்.
ஆஃபர் ம் ஆஃபர் டைப் இருக்குது.
இது இதில் இருக்க மட்டும்தானா இல்லை இன்னும் வேறு இருக்கா?
வேறு ஆஃபரும் இருக்குண்ணா. அது கவுன் ஐட்டங்கள் போட்டிருக்கு, டிஸ்கவுண்ட்டில் போதும். முப்பத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்கு கவுன் ஐட்டங்கள் அங்காலே இருக்கு.
அங்கே இருக்க கவுன் ஐட்டம். அதே மாதிரி வந்து டொப்ஸ் இருக்குது. என்ன இதில் வந்து டொப்ஸ் இருக்குது, பெரியாகன் டொப்.
இதுக்கு இது பெரிய ஆள் டோப் பண்ணாச்சு.
ம் இந்த டொப்பெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா.
இது ஆயிரம் ரூபா. இந்த மாதிரி
ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இதில் டொப் இருக்குது. எல்லாம் வந்து மடித்து வச்சுக்காங்க. நான் குழச்சி போட்டு போவோம் என்னென்ன இருக்குன்னு காட்டிட்டு இந்த மாதிரி.
ஃபுல்லாக விரிச்சு காட்டு ஒரு சிக்கலும்.
இதில் சைஸ் என்னென்ன மாதிரி இருக்குது தம்பி? இதில் சைஸு மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் டொப் வருது.
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் வேணால் வரும்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி டொப்பெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி டொப்பெல்லாம் தராங்க. இந்த பாருங்க.
இப்போ தானாச்சும் மடித்து வச்சுட்டு வீட்டை போகிறாங்க. நான் குழப்பம் ஒரு சிக்கலும் இல்லை.
சரி, நாங்கள் குழப்பி விடுவோம். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வருது இந்த மாதிரி டொப்பெல்லாம். இதில் விதம் விதமாக டொப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இங்கே இருக்கெல்லாம் வந்து
மற்ற இதுக்கு சின்ன ஆக்கள்கிட்ட ஜீன்ஸ் இருக்குண்ணாச்சு. இது வந்து எண்ணூறு தொண்ணூறுரூவாய்க்கு ஆஃபர் மாதிரி போட்டுருவோம்.
ஆ இந்த மாதிரி பிளாசோ பேண்ட் மாதிரி என்ன சின்ன கலர்.
ம் இப்படி எண்ணூறு.
இதெல்லாம் வந்து எவ்வளோ? எண்ணூறா?
இந்த மாதிரி கீழே லாஸ்டிக் வச்ச மாதிரி எண்ணூறு.
இதெல்லாம் வந்து எண்ணூறு.
இந்த மாதிரி இப்படி பிளாக் கலருக்கு, இந்த மாதிரி கிரீன் சின்ன ஆக்களுக்கும் இருக்குது, பெரிய ஆக்களுக்கும் இருக்குது.
இந்த பாருங்க, நல்லா இருக்குது. ம் ம் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. சின்ன ஆக்களும் இருக்குது, பெரிய ஆக்களும் இருக்குது. என்ன இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து எண்ணூறுரூவாய் தான் வராங்களே. இதுக்குள்ள நிறைய கலரில் வந்து இருக்குது.
ம் இதெல்லாம் எண்ணூறு.
வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து எண்ணூறுரூவா இதுக்குள்ளே இருக்கிறது.
ம் அதே மாதிரி இங்கால இருக்க இப்படி கேங் பண்ணியிருக்கவங்களாம் முப்பத்தஞ்சு டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறோம்ண்ணே. இது முப்பத்தஞ்சு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ இதில் நீங்கள் அடித்த விலையிலேருந்து முப்பத்தஞ்சு தான் டிஸ்கவுண்ட்டில் போகுது. ரைட் ரைட். கிட்டத்தட்ட நார்மலாக என்ன ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது?
இது என்ன ரெண்டாயிரத்து அறநூற்றம்பதுண்டா ஆயிரத்தி எண்ணூறு இதுலேருந்து வரும். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆக்கள் கவுன் இருக்குது, பெரிய சைஸ் triple X L, four X L, five X L.
ம் இது என்ன மாதிரி விலையில் போகுது தம்பி? இதெல்லாம் வந்து
இந்த மாதிரி கவுன்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கிற ப்ரைஸ்லேருந்து முப்பத்தஞ்சு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
அடிச்சதுலேருந்து முப்பத்தஞ்சு வீத டிஸ்கவுண்ட் வந்து.
ம் ம் இது வந்து பெரிய ஆள் சைஸ் தான் போடலாம்.
சைஸ்லாம் என்ன மாதிரி இருக்குது வந்து?
Triple X L, four X L, five X L காண இருக்குது.
ஆ triple X L, four X L, five X L அந்த மாதிரி இருக்கு. ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்த கவுன் வந்து ஃபுல் ஃப்ளாட்டான கவுன் போல எல்லாம் அடித்த விலையை வந்து முப்பத்தஞ்சு வீத டிஸ்கவுண்ட் என்ன இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம்.
முப்பத்தஞ்சு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
நீங்கள் இதை விட நாங்கள் இப்போ சாம்பிளுக்கு காட்டினது வேறு கலெக்ஷன் இருக்குது, வந்தால் பார்க்கலாம்.
வேறு கலெக்ஷனும் இருக்குது, சாம்பிள் பார்க்கலாம். மற்ற என்ன இதில் பார்த்தீங்கன்னா தனி டொப் இருக்குது. இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போட்ட ஐட்டம்.
இது வந்து டாப்.
இது வந்து கஸ்டமர் கேட்டவங்க, அதுக்காண்டி திருப்ப ரீஸ்டாக் வந்திருக்கு.
ஆ ரைட், முதல்ல நீங்கள் போட்டது ரைட் ரைட். இப்போ கஸ்டமர் கேட்டதால் ரீஸ்டாக் பண்ணிக்கிறீங்க.
ம் ரீஸ்டாக் அதில் கலர் கோட் வந்திருக்கு, கோட்டன் டைப்பு.
ஆஹா ஓகே. இந்த டொப்பெல்லாம் என்னென்ன சைஸ் இருந்திருக்கு தம்பி? இதில் வந்து
இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோப் பார்த்தீங்கன்னா மீடியத்துலேருந்து ஃபைவ் எக்ஸ்எல்கான வந்திருக்கு. ஃபைவ் எக்ஸ்எல் லிமிட்டட் ஸ்டாக் தான் வந்திருக்கு.
மீடியத்துலேருந்து ஃபைவ் எக்ஸில் மட்டும் வந்துருக்கு. ம் என்னென்ன மாதிரி கலர் கோட்டில் வந்திருக்கு? ஆ லிமிடெட் ஸ்டாக், கையிருப்பு உள்ளவரை மட்டுமே நீங்கள் முந்திக் கொள்ளுங்க.
ம் மட்டுமே.
இதில் வந்து சும்மா சாம்பிளுக்கு காட்டிக்கொள்கிறோம்.
ம்
நார்மலாக ப்ரைஸ் என்ன விலை மாதிரி ஸ்டார்ட் ஆகுது வந்து இல்லை?
இது என்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெண்டாயிரத்து அஞ்சூறு அந்த மாதிரி கொடுக்குறோம். ஆஃபர் மாதிரி ஆஃபர்.
ஆ எல்லாமே ரெண்டாயிரத்து அஞ்சூறுரூவா மாதிரி இந்த மாதிரி போகுது.
ம்
இந்த பாருங்கள், விதம் விதமான இது த்ரெட் பேக் கொடுத்துக்கோ அன்னைக்கு இந்த மாதிரி. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்து அஞ்சூறுரூவா. நாங்கள் சாம்பிளுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி காட்டிக்கொள்கிறோம். இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக்காம். எவ்வளோத்துக்கு நீங்கள் முந்துறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ ரீஸ்டாக் பண்ண ஸ்டாக் என்ன ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா டாப். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷனில் வந்தது. நாங்கள் இதில் சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டிக்கொண்டோம். இப்போ நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். செகண்ட் ஃப்ளோரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸ் கலெக்ஷன் என்ன இதில் வந்து பாய்ஸ் கலெக்ஷன் இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபரில் போகிற ஐட்டம் என்ன இதில் வந்து இருக்கிற எல்லாமே வந்து என்னென்ன உடுப்பு என்னென்ன மாதிரி இல்லை போகுது.
இதில் என்னாச்சு பெரிய கலர் டிஷர்ட் ஐட்டங்கள் இது எல்லாமே அஞ்சூறுரூவா அஞ்சூறுரூவா டிஷர்ட்.
ம் இந்த மாதிரி டிஷர்ட்டு. ஆ இதெல்லாமே அஞ்சூறுரூவா டிஷர்ட்டு. ரைட் ரைட். இந்த பாருங்கள், விதம் விதமான டிஷர்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறுரூவாய்க்கு வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து நிறைய டிஷர்ட்டுகள் இருக்குது. நாங்கள் சும்மா சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாமே வந்து அஞ்சூறுரூவா. Right right okay. என்ன மாதிரி சைஸில் வந்துருக்கு தம்பி உங்களை இதுக்குள்ள இருக்குது?
இதில் மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் காண வரும் அண்ணாஜி.
ஓகே, இங்கே இதுக்கெல்லாம் வந்து
இங்கே இருக்கெல்லாம் சின்ன கண்ட ஷர்ட் அண்ணாஜி.
இந்த மாதிரி.
இது எல்லாமே அஞ்சூறுரூவா ஆஃபர் மாதிரி போட்டிருக்கு.
ஆ இது இதுக்குள்ளே இருக்க சின்ன பிள்ளைன்னு அஞ்சூறுரூவா மாதிரி.
அஞ்சூறுரூவா.
ரைட்டு, இந்த மாதிரி ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள்ட்ட அஞ்சூறுரூவாய் போட்டிருக்காங்க. சைஸ் என்ன மாதிரி? இது என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் பண்ணி இருக்குது தம்பி?
இதில் சின்ன கண்ட சைஸ் எல்லாமே வரும் அண்ணாஜி. சின்ன கண்ட ஒரு வயதுலேருந்து பதினாறு பதினேழு வயது வரைக்கும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் ஷர்ட் கலெக்ஷன் காட்டிங்க சின்ன பிள்ளைங்க. இங்கே இருக்கெல்லாம் வந்து டிஷர்ட்.
இதுகெல்லாம் சின்ன கண்ட டிஷர்ட் ஐட்டங்கள் என்ன, இதுகெல்லாம் அஞ்சூறு ஆஃபர் மாதிரி போட்டிருக்கு.
ம் சின்ன டிஷர்ட் வந்து இதுவும் அஞ்சூறுரூவா அஞ்சூறுரூவா ஆஃபர் மாதிரி போட்டிருக்கீங்க. Okay right. இதில் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க டிஷர்ட் என்ன இந்த மாதிரி ஆம்கா டிஷர்ட் மாதிரி இதில் இருக்கிற எல்லாம் வந்து அஞ்சூறுரூவாய்க்கு வந்து கொடுக்குறாங்களாம்.
ம்
பாருங்க, இந்த இப்படி டிஷர்ட் சாம்பிளுக்கு இந்த மாதிரி நான் காட்டி கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற வந்து ஷர்ட் ஐட்டம் என்ன இதுக்குள்ள இருக்கிற ஷர்ட் எல்லாமே என்ன மாதிரி ஆஃபர் போகிறீங்க இங்கே எல்லாம்?
இதெல்லாம் ஆயிரம் ரூபா ஆஃபர் மாதிரி போட்டிருக்கேன்னா இது ஸ்மால் சைஸில் இருந்து two X L three X L size வரைக்கும் வரும்.
ம் இதெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா. இதில் இருக்க ஷர்ட் எல்லாம் வந்து பெரிய ஆக்களோட ஷர்ட்டில் பாருங்க. இந்த இந்த மாதிரி ஷர்ட் எல்லாம் வந்து எவ்வளோ போகிறீங்க? ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா ஆஃபர் மாதிரி போட்டிருக்கேன்.
ஆயிரம் ரூபாய்க்கு வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இதில் சாம்பிளுக்கு காட்டி கொள்கிறோம். இதில் இருக்க ஷர்ட்டும் வந்து ஆயிரம் ரூபா தான் போட்டிருக்காங்க பாருங்க.
ஆயிரம் ரூபா ஆஃபர் உள்ள போட்டிருக்கு.
இங்கே பாருங்க, இந்த ஷர்ட்டில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டி கொள்கிறோம் வந்து கலக்கோட்டில் வந்து இருக்குது. சைஸும் வந்து என்ன மாதிரி இருக்குது?
சைஸும் ஸ்மால்லேருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் வரும் அண்ணா.
ரைட் ரைட். இங்கே இருக்கலாம் வந்து
அதே மாதிரி டிஷர்ட் ஐட்டங்களும் இதுகளும் ஆயிரம் ரூபா தான். ஸ்மால்லேருந்து three X L four X L size வரைக்கும் இந்த டிஷர்ட்டுகள் இருக்குது.
ஆயிரம் ரூபாய் டிஷர்ட் இது எல்லாமே என்ன?
ஆயிரம் ரூபா டிஷர்ட் இது.
ம் ரைட் ரைட் ரைட். அதே மாதிரி இதில் இருக்கிற ஹேங் பண்ணிக்கிறதும்
இதுகளில் ஹேங் பண்ணியிருக்கிறதும் ஆயிரம் ரூபா ஆஃபர் மாதிரி போட்டிருக்க ஷர்ட்டுகள் டிஷர்ட் ஐட்டங்கள் தான்.
இந்த மாதிரி ஷர்ட்லாம் வந்து ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த இதில் ஹேங் பண்ணிக்கிறது என்ன?
ம் இந்த மாதிரி ஷர்ட் ஐட்டம், இந்த மாதிரி டிஷர்ட் ஐட்டம் எல்லாம் ஆயிரம் ரூபா.
ஆ இதில் இருக்கிறதெல்லாம் ஷர்ட் வந்து வந்திருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இதில் இருக்கலாம் ஷர்ட் போட்டிருக்காங்க வந்து. ஆ உங்களை வந்து டிஷர்ட் ஐட்டம் இருக்கு.
டிஷர்ட் ஐட்டங்களும் ஜாலி இருக்குது.
ம் ரைட். அதே மாதிரி வந்து இங்கே இருக்க டிஷர்ட் ஐட்டம் இந்த வட்டக்கலத்து இப்படியான டிஷர்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க.
ம்
இந்த டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க.
அதே போல் இதில் ஹேங் பண்ணிருக்கிற ஷர்ட்டுகளும் ஆயிரம் ரூபா ஆஃபர் மாதிரி போட்டிருக்கேன்னா
ஆ இதில் இருக்கிற ஷர்ட்டெல்லாம் ஆயிரம் ரூபா ஷர்ட் ஆயிரம் ரூபா போகுது.
ஆயிரம் ரூபா ஷர்ட்ஸ்.
என்ன சைஸ்ல இருக்குது தம்பி இதெல்லாம் வந்து?
இதுகளும் மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் காண இருக்கண்ணாஜி.
மீடியம் டபுள் எக்ஸ்எல் மாதிரி.
அது இந்த சைட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டிஷர்ட் ஷர்ட் ஐட்டங்கள்லாம் இதுகளும் இதுகள்லேயும் சைஸ்கள் இருக்குது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அடித்த ப்ரைஸ்லேருந்து நாற்பது வீத டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்டு வரோம்.
ஆ அடித்த ப்ரைஸ் நாற்பது வீத டிஸ்கவுண்ட். ஓகே, இந்த மாதிரி ஷர்ட்டெல்லாம் இருக்கு. எல்லாமே எல்லாம் அடித்த ப்ரைஸ் நாற்பது வீத டிஸ்கவுண்ட்.
நாற்பது டிஸ்கவுண்ட்டில் போகுது.
ஓகே, அது மாதிரி இங்கே இருக்கிறெல்லாம் வந்து
இதுகளும் ஷர்ட் ஐட்டங்கள் ஹேங் பண்ணியிருக்கு. இதுகளும் என்ன அடித்த ப்ரைஸ்லேருந்து நாற்பது டிஸ்கவுண்ட்டில் போகுது அண்ணாஜி.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஷர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது வீத டிஸ்கவுண்ட். அடித்த ப்ரைஸ்லேருந்து நாற்பது டிஸ்கவுண்ட் போகுது. என்ன எல்லாமே இதில் இருக்க ஃபுல் கை தானே. இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து saree என்ன பட்டு saree.
இது வந்து பட்டு saree என்ன, இந்த பட்டு saree பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகே, இந்த saree ஆ இந்த சாரிலாம் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு.
ஆயிரத்தி நானூறு.
ம்
பொடி ஃபுல்லாக டிசைனுக்கு வரும்.
ஆ பொடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டிசைன் வரும்.
ப்ளவுஸ் பீஸும் கெட் பீஸும் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனுக்கு வரும்.
இது பார்த்தீங்கன்னா ஹெட் பீஸ் வரும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி டார்க் க்ரீனுக்கு ப்ளவுஸ் பீஸ் வரும்.
ப்ளவுஸ் பீஸ் வருது. ரைட்.
இதில் கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்படி க்ரீன் உண்டு.
ஆ இந்த மாதிரி கலர் சார்ட்டில் இருக்குது.
ம் ம் இதில் வேறு வேறு டிசைனுக்கு வரும்.
ஆயிரத்தி நானூறுரூவா கொடுங்க. டிசைன் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி.
நார்மலாக டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனுக்கு இருக்குது.
ஆ டிசைன் மாறுது. ரைட் ரைட் ரைட்.
இதில் இதுலேயும் வேறு வேறு கலர்ஸ் வரும் நார்மல்.
இந்த மாதிரி சாரிகள் இதெல்லாம் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா சாரி.
ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறுரூவா.
என்ன
அது இந்த மாதிரி இப்போ பேட்டர்னில் ஒன்று வந்திருக்கு.
இந்த மாதிரி மாடலில் ம்
ம் இதுலேயும் கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்புக்கு வரும்.
ஆயிரத்தி நானூறுரூவா சாரி பார்த்தோம்.
ம்
இந்த சாரிலாம் இப்போ வந்து ஆஃபரில் போட்டிருக்கீங்க.
ஆஃபரில் போட்டு.
இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து தொள்ளாயிரம் ரூபா சாரி. என்ன இந்த
ஓ இது தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் மாதிரி போட்டிருக்கு சில்க் சாரீஸ்.
ம் இதில் இருக்க சாரி எல்லாம் வந்து சில்க் மெட்டீரியல்.
இதில் விதம் விதமான கலர் கோட், விதவிதமான டிசைனுக்கு வரும். நார்மலாக சாம்பிளுக்கு காட்டணும்.
ம்
இதில் இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்குது, மற்ற இந்த மாதிரி ஜெல்லோ டைப்புக்கு, மற்ற இந்த பிங்க் டைப்புக்கு இருக்குது.
ஜெலோவில் இருக்குது, பிங்கில் இருக்குது. ம் இதெல்லாம் வந்து சில்க் சில்க் மெட்டீரியல் வருது.
சில்க் நல்ல சாஃப்டான மெட்டீரியலுக்கு வரும்.
ம் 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 இப்படி அயன் பண்ணவே தேவையில்லை அந்த மாதிரி.
அயன் பண்ண தேவையில்லை. ம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் மாதிரி கொடுக்குறோம்.
இதெல்லாம் வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம் இந்த சாரி. இதெல்லாம் வந்து என்ன மாதிரி ஸ்டாக் வந்து லிமிட்டட் ஸ்டாக்கா இல்லை என்ன மாதிரி?
இதில் இதில் ஸ்டாக் இருக்குண்ணாஜி, இருக்கும் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும்.
ஆ இருக்கும் வரைக்கும் கொடுப்பீங்க. Right right right. இப்போ நாங்கள் பார்த்தோம் தொள்ளாயிரம் ரூபா சாரி.
ம்
இந்த மாதிரி சாரி எல்லாமே வந்து சில்க் மெட்டீரியலில் டிசைனும் வந்து விதம் விதமாக டிசைனில் வருது.
சில்க் மெட்டீரியல் விதமான டிசைன் வேறு வேறு கலர்ஸுக்கும் வரும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் கேரளா ஸ்டைலில் கேர்ள்ஸுக்கு லெஹங்கா செட் வந்திருக்கு.
இந்த மாதிரி லெஹங்கா செட் இது வந்து கேரளா கேரளா ஸ்டைல் பார்ட்டி வியருக்கு நல்லது.
ம் இந்த ஸ்டாக் வந்து முதல்ல இருந்தது எங்கள்கிட்ட. இப்போ அந்த கஸ்டமர் கேட்டபடியாக ரீஸ்டாக் எடுத்திருக்கு.
ம்
லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது.
ஆ இந்த மாதிரி நெட் மாடலில் வருது.
இந்த மாதிரி டைப்புக்கு வரும். ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெட் வருது, உள்ளுக்கு வந்து இன்னொரு லைனிங், இன்னொரு நெட் வருது, அப்புறம் இங்கே ஒரு லைனிங் துணி பக்ரம் இருக்கு.
உள்ள பக்கரம் எல்லாம் வச்ச மாதிரிக்கு வரும்.
நல்லா இருக்கு.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வெல்வெட்டுக்கு வரும். வெல்வெட் டைப்புக்கு இதுக்கு பெலிட் மாதிரிக்கும் வரும்.
ஆ ப்ளவுஸ் இந்த வெல்வெட்டில் டைப்பில் வருது, ஸ்டோன் ஒர்க் வச்சு.
மற்றது ஷோலும் வரும். இதுக்கு
ஷோலும் வந்து நெட்டில் வருது.
ஷோல் நெட்டில் வரும்.
இதில் என்ன மாதிரி கலர் கோட்டில் வருது? சைஸ் என்ன வரும்?
இதில் கலர்ஸ் இருக்குது, மூணு கலர்ஸ் வந்துருக்கு.
ம் இதில் சைஸ் என்ன மாதிரி வருது தம்பி?
இது சைஸ்னா எல் சைஸ்லேருந்து எக்ஸ்எல் மட்டும் வந்திருக்கு.
லார்ஜ்லேருந்து எக்ஸல் மட்டும்.
எக்ஸ்எல் காண வந்திருக்கு.
ம்
மற்ற இந்த மாதிரி ஸ்கர்ட்டுக்கு இப்படி பர்பிள் கலரில் ப்ளவுஸ் ஒன்று வந்திருக்கு.
ஆ இந்த மாதிரி பர்பிளில் வருது, இந்த மாதிரி ப்ளூவில் வருது, இந்த மாதிரி க்ரீனில் வருது. பாருங்கள், இதில் வந்து எல்லாமே வந்து வெல்வெட்லாம் வருது.
கலர்ஸு வெல்வெட்டில் வருது.
நான் மேலே வந்து
மற்றது ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக கோல்டு கலரில் வர்ற மாதிரியும் வந்திருக்கு.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கோல்டில் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டில் வருது, நல்லா இருக்குது.
கோல்டுக்கு இந்த மாதிரி பர்பிளில் ப்ளவுஸ் பீஸ் வர்ற மாதிரி போட்டுருவாங்க வெல்வெட்டுக்கு.
ஆ இதில் வந்து வெல்வெட் வந்து தான் இந்த மாதிரி வருது, நல்லா இருக்குது.
ம் அதே இந்த மாதிரி பெல்ட் வரும்.
ம் ம்
இதுக்கு ஷோலும் வரும்.
ஆ இதுக்கு இந்த மாதிரி ஷோலும் வருது.
ஷோல் பட்டு டைப்பில் ஸ்கர்ட் வர்ற மாதிரியும் வந்திருக்கு புதுசாக.
ஆ அது வந்து நெட் மாடலில் பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் கோல்டு. இது வந்து
ஓ அந்த ரெண்டும் நெட்டில் வரும். பட்டு டைப்புக்கு வருது. ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா பட்டு முடலை அடிச்சிருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த வெல்வெட் டைப்புக்கு வரும்.
சேம் ப்ளவுஸ் ஒரே மாதிரி வருது. அந்த ஸ்கர்ட் தான் வந்து நெட் மாடல், டிஷ்யூ மாடல், பட்டு மாடல் இந்த மாதிரி வருது.
ஸ்கர்ட் வந்து பட்டு மாடல் மாதிரிக்கு வரும்.
அந்த மூணு மாடலில் இருக்குது.
ம்
நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன் தான். ரைட். இதில் நாங்கள் இப்போ புது மாடலில் வந்த பார்த்தோம்.
லெஹங்கா டைப் பார்த்துருக்கு.
என்ன இந்த இது இந்த விலையல் வந்து கேட்பீங்க, விலையல் சொல்லலைன்னு சொல்லி என்னென்னு சொன்னால் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் தான் தாரோம். நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு கண்டெக்ட் பண்ணியே விலையில கேட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் அதிகம் வந்து விலையில வந்து காணொலியில் வந்து பதிவு செய்யலைன்னு சொன்னால் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு நேரடியாக வந்து தொடர்பு கொள்கிற மாதிரி இருக்கும். என்ன தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்க.
ம்
காணொலியில் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பொங்கலை முன்னிட்டு வந்து இங்கே என்னென்ன விலை கழிப்புன்னு பார்த்தோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதல் ஷார்ட் வீடியோன்னு போட்டிருந்தேன். அதுலேயே வந்து இதை விட இன்னும் நிறைய ஆடைகளுக்கு வந்து விலை கழிவு போகுது. அந்த ஷார்ட் வீடியோட லிங்கையும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். சரியா? என்னென்ன ஆடைகளுக்கு இப்போ வந்து விலைக்கலை போகணும்னு இன்றைக்கி பார்த்துருந்தோம். என்ன பார்த்தோம்.
ஓ
இதெல்லாம் வந்து கையிருப்பு இருக்கும் மட்டும் கொடுத்துட்டுருப்பீங்க.
இருக்கு மட்டும் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். ம்.
ரைட், நாங்கள் நிற்கிறோம் அங்கே தெரியும் உங்களுக்கு. Srirangam TEXTILE சுண்ணாகத்தில் இருந்து நீங்கள் மரணாவனம் போய்க்கல, அதாவது சுண்ணாகம் ஃபுட் சிட்டி இருக்குது, food city Kargil food city இருக்குது. காகில் ஃபுட் சிட்டிக்கு பக்கத்துலேயே தான் வந்து இருக்குது Srirangam TEXTILE. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் சகல விதமான ஆடைகளும் வந்து விலைக்களவில் பெற்றுக்கொள்ளலாம். சரியா? மேலதிக விவரங்கள் தேவைன்னு சொன்னால் இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணி விலை மற்றது இந்த ஸ்டாக் இருக்கோன்னு எல்லாம் கேட்குறோன்னு சொன்னால் அவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளக்கூடிய இருக்கும். என்ன ரைட், இந்த காணொலியை நாங்கள் இதை முடிச்சுக்கொள்ளணும். புதுசாக பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.